வணக்கம். 22/9/2025 இன்றைய கத்தோலிக்க திருச்சபையின் முக்கிய செய்திகள். அனுபவிக்கும் பொருட்களின் எஜமானர்கள் அல்ல என்றும், எல்லாவற்றையும் நமது கவனிப்பு, சுதந்திரம் மற்றும் பொறுப்பில் ஒப்படைத்த இறைவனால் நமக்கு பரிசாக வழங்கப்பட்டுள்ளது என்றும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிறு வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோயில் வளாகத்தில் கூடியிருந்த மக்களுக்கு வழங்கிய ஞாயிறு மூவேளை ஜெப உரையின் போது திருத்தந்தை இவ்வாறு உரையாற்றினார்கள். வன்முறை, கட்டாய நாடு கடத்தல் அல்லது பழிவாங்கல் ஆகியவற்றின் அடிப்படையில் எதிர்காலம் இல்லை என்றும், மக்களுக்கு அமைதி தேவை, அவர்கள் உண்மையிலேயே அமைதிக்காக உழைக்கிறார்கள், அமைதியை அன்பு செய்கிறார்கள் என்றும் திருத்தந்தை அவர்கள் கூறினார்கள். வத்திக்கான் செய்தித்தளத்தில் சமீபத்திய திருப்பாடல் விளக்கங்கள், புனிதர்களின் வாழ்க்கை சான்றுகள் மற்றும் யூபிலி ஆண்டு 2025இல் நடைபெறும் நினைவு நிகழ்வுகள் குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம் தொலைக்காட்சியோடு. நன்றி.